ஹலோ மக்களே, welcome to life of our YouTube channel. நாம ரீசெண்டாக கேரளாவில் ஆலப்புழாவுக்கு போயிருந்தோம். அப்போ போட் ஹவுஸ் உள்ளாடி எப்படி இருக்கும்னு வீடியோ எடுத்திருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஆல்ரெடி போட் ஹவுஸில் உள்ளே போய் பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள்.
இதில் எந்த போட் ஹவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கா?
எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, வாங்கிடுவோம்.
ஆமாம், இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. மேலே டாப் வியூவிலேருந்து பார்த்துட்டு போகிற நல்லாயிருக்கும். ஆமாம், இது பாருங்கள், ஃபுல்லாக கிளாஸ் ஹவுஸ். எல்லாமே கிளாஸ் ஹவுஸ் தான். கிளாஸ் போட் ஹவுஸ்.
நாளைக்கு
படுத்துட்டே பார்த்துட்டே போகலாம். கவர்மெண்ட் போட் போயிட்டுருக்கு. கைஸ், ஒரு போட் ஹவுஸ் வந்து வர வழியில் இருந்துச்சு. ஸோ உங்கள்கிட்ட கேட்டேன். ஸோ இப்படி உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோவும் அதில் ஆட் பண்ணுறேன். ஸோ உட்காஸ்டில் அப்படின்ற பேரில் இருக்கிற இந்த போட் ஹவுஸ் தான் இது. ஸோ இங்கே பாருங்கள், ஓட்டுற இடம் திறக்கலாம். பாருங்கள், ஸ்பீக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. பாட்டு கேட்டே வைப் பண்ணிகிட்டே போகலாம். டிவி, டைனிங். இப்போ உள்ளே போகலாம். ஆக்சுவலாக இப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ரூம். இது என்னது, பூவாக கிடக்கு. ஆஹா, ஏதோ நடந்திருக்கு சம்பவம். இதை பாருங்கள், டபுள் பெட்டு, ஃபேன், லைட்டு, பூ வச்சுருக்காங்க. ஏதோ பூஜை நடந்திருக்கு. இது பாருங்கள், டாய்லெட். ஸோ இது ஒரு ரூம். அப்புறமாட்டு ஓ, இது wash basin. So mirror. Second room. ரூமோட டோரை பாருங்கள், அதுவும் வந்து இந்த சந்திரமுகி படத்தில் வந்த டோர் இது மாதிரியே இருக்குது. இதுவும் ஒரு டபுள் பெட்டு, ஃபேன் எல்லாமே இருக்குது. இன்னொன்று வியூ வந்து இதை பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். ரன்னிங்கில் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இதில் படுத்து இருப்பீங்க. ஸோ இப்படி போட்டு போயிட்டுருக்கோம். இப்போ செமையாக இருக்கும். ஸோ இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்ட் ரூம், ஆமாம் ரெஸ்ட் ரூம், ஷவர் இருக்குது, சகல வசதிகளோடு இருக்குது. இனி அடுத்த பிளான் வந்து போட் ஹவுஸ் தான். ஸ்டே பண்ணிட வேண்டியதான். ஒரு நாள், ஒரு நாள் பத்தாது. ஸோ இப்படி போனோம்னா கிச்சன், இவங்களோட கிச்சன் வந்துடுது. இங்கேயே சமைச்சு கொடுத்துருவாங்க போல இருக்குது. எல்லா கேஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஓப்பன் இருக்குது, இன்வெர்டர் வச்சுருக்குறாங்க. ஸோ அப்போது நைட்டு ஏதாவது ப்ராப்ளம்னாலும் இல்லை, இன்வெர்டர் இருக்கிறது எதுக்குன்னா எப்படியும் கரண்ட்டுக்கு ஃபுல்லாக பேட்ரி யூஸ் தானே. ஓகே, இதுதான் இந்த மாதிரி வியூவில் போயிட்டே இருப்போம் நம்ம. ஆக்சுவலி சூப்பருங்க.
செம. இங்கே பாருங்கள், இதில் உட்காந்துட்டு அப்படி வியூவை பார்த்துட்டு போகிறது செமையாக இருக்கும். இங்கே பாருங்கள்.
ப்ரோ, ஸ்கூல் பஸ்ஸை பாருங்க ப்ரோ.
ஆமாம், ஸ்கூல் போட்டு குட்டியோன்னு இருக்குது. அவங்க ஹைட்டுக்கு இதை தான் பார்த்துட்டு போக முடியும், இந்த ஏரியாவை தான் பார்த்துட்டு போகன்ற அளவுக்கு ஒரு குட்டியான ஒரு ஸ்கூல் போட்டு ஒன்று அனுப்பிச்சி விட்ருக்காங்க ஸ்கூல்லேருந்து. ஸ்கூல்லேருந்து இல்லை, கவர்மெண்ட் தான் நினைக்கிறேன். ஆத்துப்புறம்னு போட்டிருக்கு. ப்ரைவேட் தான். ஓகே, ஸ்கூல் திறந்துருச்சு.